மயிலாப்பூர் கோலப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வாங்க கோலங்கள்லாம் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப அழகா நிறைய பேர் கோலம் போட்டிருக்காங்க. அதுல நிறைய கொஞ்சம் rangoli யும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் புள்ளி கோலங்கள் எவ்வளோ அழகா போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நல்ல ஒரு வட்டமான கோலம், புள்ளி கோலம் நல்ல நேர் நேர் கோட்டோட போட்டிருக்காங்க.
உங்களுக்கு ஒன்று திம்ல தீரவாய் ஜுக்கோ சிம்பிள் பண்ணி.
நிறைய மக்கள் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மக்கள் வெள்ளத்துல நீந்தி போய் கோலங்களை பார்க்கறதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு, கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கு. நடந்து போறது தான் ரொம்ப கஷ்டம். பாருங்க எவ்வளோ மக்கள் நின்று போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் எவ்வளோ மக்கள் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. பொங்கல் கோலம், இது நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர்ஸ் போட்ட கோலம். சாரி, இங்கே பாருங்களேன், இப்போ லேட்டஸ்ட் கோலம். ஃபேஸ்புக், ட்விட்டர் அதெல்லாம் வச்சு ஒருத்தங்க யாரோ கோலம் போட்டிருக்காங்க. இது நல்லா அழுத்தமான கலர்ல ஒரு பூ கோலம், கலர் கோலம் வச்சு கோடு கோலம், ஒரு மயில் கோலம். இங்கேயும் ஒரு மயில் கோலம் அழகா இருக்கு. பாருங்களேன், சிவன் நர்த்தனம் அவ்வளோ அழகா போட்டிருக்காங்க. அப்படியே படம் வரைஞ்ச மாதிரி இருக்கு. இங்க ஒரு துளசி மாடம் கோலம், ஃபுல்லா ஒரு கலர் சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நல்லா அந்த ஷேப் எல்லாம் ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. கலர்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. நல்லா வைப்ரண்டா நல்லா இருக்கு. த்ரீ டி கோலம் மாதிரி இருக்கு. சிவன் பார்வதி நடனம்னு நினைக்கிறேன். ஆ இங்க பாருங்களேன், ஒரு பொங்கல் பானை. அந்த பானைக்குள்ள ஒரு கிராமமே இருக்கு. இன்னும் அடுத்த கோலம் பாருங்க, அர்த்தநாரீஸ்வரர் கோலம் செம்ம அழகா இருக்கு.
செம்ம அழகா இருக்கு. பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ம். அதுக்கு அந்த பக்கமும் ஒரு அழகான கோலம். நல்லா அழகா ஃபில் பண்ணி பூரா இடத்தையும் நல்லா ஃபில் பண்ணி அந்த ஸ்கொயர் ஃபுல்லா ஃபில் பண்ணி போட்டிருக்காங்க. சைட்ல எல்லாம் பூ வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு வின்னர்னு கொடுத்துருக்காங்க. வின்னர்ஸ்க்கு இந்த மாதிரி போர்டு வச்சிடுறாங்க. இந்த கொ- அந்த பாருங்க, அந்த பொங்கல் பானை கோலம், ஒரு கிராமத்தையே பானைக்குள்ள கொண்டு வந்த அந்த கோலத்துக்கும் வின்னர். இந்த பொங்கல் பானை கோலம் ரொம்ப அழகா இருக்கு. பொங்கலுக்கு கோலம் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஆ, எல்லாம் நடக்கும். எல்லாருமே ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம இடையில இடையில பூந்து போய் தான் பார்க்க வேண்டி இருக்கு. நிறைய பேர் நினைப்பீங்க இங்க வந்து பார்க்கணும்னு. ஒரு சில காரணங்களால வர முடியாம இருக்கலாம். அதனால இதுல பார்த்துக்கோங்க. மாடு, பொங்கல் பானை, சூரியன், கோவில், ரொம்ப அருமையா இருக்கு கான்செப்ட். கிழி கோலம். இங்க பாருங்க இன்னொரு கோலம். ஆனா எந்த கோலத்தை பார்க்கறது எதை விடுறதுன்னே தெரியல. ரொம்ப அழகா இருக்கு எல்லாம். மயில், பொங்கல் பானை, கரும்பு. கரும்பு ரொம்ப அழகா இருக்கு. இங்கேயும் ஒரு பொங்கல் பானை. சரி, நேர்ல போய் பார்ப்போம். ஹாப்பி பொங்கல். இங்க சிவன் கோலம், சிவன் மயில் தோகை, மயிலை கையிலைன்னு எழுதியிருக்காங்க. சிவன் கோலம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு பட்டாம்பூச்சி வட்டம், மாடர்ன் ஆர்ட்டா இருக்கு. இது ஒரு சிவன் கோலம். இது ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த கோலத்தை மிஸ் பண்ணிடாம பார்க்கணும். பொங்கலே பரிமாறி வச்சிருக்காங்க. பொங்கல் விருந்து அழகா. இந்த பானை ரொம்ப அழகா இருக்கு. இலையில சாதம், அந்த இலையில ஒரு கிளிசல் இருக்கிறது கூட ரொம்ப அழகா தத்ரூபமா கொண்டாந்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. வாழைப்பழம், கரும்பு, பொங்கல், பச்சடி, பொரியல்னு எல்லாமே ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. கிழங்கு வகைகள் வச்சிருக்காங்க.
சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டும் இருக்காங்க. வரீங்களா சாப்பிட்றதுக்கு? ஆனா ரொ இலை ரொம்ப அழகா இருக்குங்க. பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு பொங்கல் பானை கோலம். மூணு பொங்கல் பானை, மூணு பொங்கல் பானையும் வேற வேற கலர்ல நல்ல கரும்பு ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. பொங்கல் பொங்கி வழியுது, பொங்கலோ பொங்கல்னு.
செம்மையா இருக்கு. பாருங்க rangoli வின்னர்.
எல்லாம் மக்கள் நடந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கள தாண்டி தான் நம்ம கோலத்தை பார்க்கணும். மயில் கோலம். இங்க யாரோ சிவன் கோலம் ட்ரை பண்ணியிருக்காங்க. இது புள்ளி கோலம், கோடு கோலம் எல்லாம் இருக்கு. அதுக்குள்ள டிராஃபிக் எல்லாம் இதுல விட்டுட்டாங்க. இனி நம்ம கோலத்தை பார்க்கறது கொஞ்சம் சிரமம் தான். இங்க பாருங்க, பொங்கல் பானை ரொம்ப அழகா இருக்கு. நல்ல கலர்ஸ் தாங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஷேடிங் எல்லாம் கூட ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. பாருங்க, அது மேலேயே நடந்து போறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க. டிராஃபிக் எல்லாம் உள்ள விட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த கோலங்களையெல்லாம் நான் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஒரு லாங் வீடியோவாக கொடுக்குறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ பேர் கோலம் போட்டிருக்காங்கன்னு. இந்த ஓரத்தில் ஏன் நடந்து போய் பார்ப்போம். இந்த சைடில் வந்து வண்டிகள் வரல. அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த சைடு இருக்கிற கோலத்தையும் காட்டுறேன்.
பாப்பா இப்படியா ஒரு போட்டோ எடுக்கிறியா?
இது பாருங்க, நல்ல pinnal kolam. இன்னி வர்றது பூரா பின்னல் கோலங்கள் தான். பாருங்க, ஒரு பக்கத்துல ஒருத்தங்க நடந்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன முன்னாலே இடிச்சுட்டாங்க, பரவாயில்ல. பாருங்க, pinnal kolam நல்ல காவியெல்லாம் போட்டு போட்டிருக்காங்க.
இதெல்லாம் கூட ஓகேம்மா.
ரொம்ப அழுத்தம் திருத்தமான ஒரு அழகான கோலம். இங்கேயும் ஒரு pinnal kolam நல்ல நிறைய புள்ளி வச்சு போட்டிருக்காங்க. பாருங்க, வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம் இடையில இடையில. புள்ளி கோலம் சூப்பராக அழகா இருக்குல்ல. அங்கெல்லாம் இருக்கிற கோலங்கள்லாம் நான் க்ளோஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதெல்லாம் நான் கம்பைல் பண்ணி ஒரு ஃபுல் வீடியோவாக போடுறேன். pinnal kolam. ஆனால் இதெல்லாம் போடுறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ பேர் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. வில் அம்பு ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இப்போ கொஞ்சம் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சு, நம்ம பார்ப்போம். பின்னி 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 சின்ன இழையோரம்.
ஒரு நாலு கோலம் தான் வச்சிருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் அதான் போடுவாங்க. அது யாருனாலும் போடலாம்.
இந்த கோலம் பாருங்களேன், நல்ல பெட்டியா நிறைய புள்ளி வச்சு போட்டிருக்காங்க. எப்படி இவ்வளோ புள்ளி வச்சு இந்த கோலம் எல்லாம் போட்டாங்க, பார்க்கறதுக்கே அற்புதமா இருக்கு.
First time effect. He was the first one to meet you when you are in the <laughs> mother's womb.
இதெல்லாம் பின்னல் கோலங்கள் தான். பொதுவாக இந்த மாதிரி பின்னல் கோலம் போட தெரிஞ்சவங்க எந்த சிக்கலையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோலமும் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க, நீட்டாக இருக்கு. கோலம் போடும்போது ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் புள்ளி வச்சா கோலத்தை ஃபில் பண்ணுறதுக்கு அதனுடைய தெளிவாக தெரியறதில்ல. நல்லா இப்போ தள்ளி தள்ளி கோலம் போட்டால் நல்லா பார்க்கறக்கே நல்லா தெரியுது, நீட்டாகவும் இருக்குது. மக்கள்லாம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டாங்க. இப்போதான் எல்லாம் கொஞ்சம் நகர்ந்துருக்காங்க. இந்த கோலம் பாருங்களேன், ஜஸ்ட் புள்ளியை வச்சாங்க, கோடுகளை போட்டாங்க, ஃபில் பண்ணாங்க. நல்லா நட்சத்திர வடிவில் ஒரு வெப்பு மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. பார்க்கறதுக்கான நல்லா இருக்கு. பின்னல் கோலங்கள் நடுவுல இப்படி ஒரு கோலம், எவ்வளோ புள்ளி வச்சு அடுக்கடுக்கா போட்டிருக்காங்க பாருங்க. பூ கோலம், பின்னல் கோலம். இங்க பாருங்க, இங்க ஒரு கோலம் நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வட்ட வடிவமான கோலம். வேற எதுவும் வண்டி வரத்துக்குள்ள நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு வட்ட கோலம், ரொம்ப அழகா இருக்கு. சைட்ல அந்த பார்டர் டிசைன்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த கோலத்திலேயே பார்டர் டிசைன் கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. ரொம்ப சூப்பரா போட்டிருக்காங்க, எவ்வளோ அழகா. பட் சிம்பிளா அவங்க உள்ள போட்டிருக்கிறத பார்த்தா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. கோடுகள் வச்சு அப்படியே அதை நீட்டி விட்டு வளர்த்து விட்டு போட்டிருக்காங்க. ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது அப்பவே இதுக்கு விளக்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நான் அதை ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கேட்க மாட்டேன்.
அவனுக்கு சில நேரங்கள் வெளியே கூட உட்கார வச்சு பண்ணுவாங்க பிளாட்ஃபார்ம்.
அந்த கொஞ்ச நேரத்துக்கு தாங்க டிராஃபிக் எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ டைம் முடிஞ்சுது, அதனால டிராஃபிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நாளைக்கும் இதே காம்படிஷன் இங்கே நடக்கும். முடிஞ்சால் நாளைக்கும் வந்து பார்ப்போம். இந்த கோலப் போட்டி வடக்கு மாத வீதியில் நடக்குது. இப்போது இந்த தெருக்குள்ளே தான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் தாண்டி நம்ம கோவில் வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோம். எந்த கோவிலுக்குள்ளேயும் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. வேண்டாமே கோவில் எது? இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தில் எல்லா சூப்பரான ஒரு கடை. மஞ்சள் கிழங்கு, நெல்லிக்காய், நார்த்தங்காய், நார்த்தம்பழம்.